First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா nirmalasitharaman ஒரு நாள் பயணமாக எங்கே வந்திருக்காரு அப்படின்னா, வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு, குறிப்பாக திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் எல்லையில் சில இடங்களை போய் சுற்றி பார்க்க வந்திருக்காரு. அதுதான் இன்றைக்கி ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட். டொக்கா மாட்டியிருக்காரு. இதை வந்து சில சேனல்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, லைவ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு பிரம்ம வித்தையை காட்டின மாதிரியும், அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுஜீவியாக நடந்து கொண்ட மாதிரி அதை லைவை போட்டு அந்த அம்மாவை டோட்டலாக அசிங்கப்படுத்தி விட்டாங்க. அந்த அம்மாவை டோட்டலாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. எப்போவுமே அந்த அம்மா ஏதாவது சொல்கிறத அவர்களை பெருமைப்படுத்துவதற்காக லைவுன்னு போடுவான். அது பார்த்தீங்கன்னா கடைசியில் எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றி அந்த அம்மாவை காலி பண்ணிடுவாங்க. அந்த வகையில் nirmalasitharaman பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் nirmalasitharaman போட்டாலே நம்ம ஃபர்ஸ்ட் லைன் ரசிகர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம். இந்த வீடியோவும் உங்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். அவங்க பேசின ஸ்பீச்சையும் போடுறோம் வேறு ஆங்கிள் இருந்து. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க, எங்கே வந்தாங்க அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது வெள்ளம் வந்து சென்னையை புரட்டி போட்டது, உருட்டி போட்டது. இந்த அம்மா வந்து காய்கறி வாங்கலாம் வந்து போஸ் கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்து சில பத்திரிகைகளெல்லாம் போட்டாங்க. அது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து மயிலாப்பூரில் காய்கறி கத்திரிக்காயெல்லாம் வாங்கிட்டு அப்படி கூட எடுத்துகிட்டு போகிற மாதிரி, அதாவது யதார்த்தம் ஒரு பெண்மணி மாதிரி இருக்காங்களாம் அப்படின்னு காட்டி அதை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா ரொம்ப நாள் வரவே இல்லை இந்த பக்கம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா சென்னை வெள்ளம் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. அதற்கு அஞ்சு பைசா நயா பைசா கூட கொடுக்கல, சரிங்களா, அந்த வெள்ளத்துக்காக. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு தொடர்ந்து நெல்லையிலையும் தூத்துக்குடியிலையும் வரலாறு காணாத வெள்ளம் வந்தது. இந்த வெள்ளத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரயில் மாட்டிச்சு, அதை பற்றி நம்ம நியூஸ் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பலர் தெருவுக்கு வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதாரணம் சொல்கிறேன். அதாவது இப்போ இந்த வெள்ள நீர் வடிஞ்சிருச்சு, எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, கடையை திறந்துட்டாங்க அப்படின்னா கூட ஒவ்வொருத்தரும் ஆழமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காரு, நமக்கு தெரிஞ்சவர். அவர் வந்து ஒரு ம மெடிக்கல் ஷாப் குடோன் வச்சுருக்காரு, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காரு. அந்த மெடிக்கல் ஷாப் குடோனில் இந்த ம மழை வெள்ளத்துக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு தான் எண்பது லட்ச ரூபாய்க்கு சரக்கு இறக்கியிருக்காரு. இருபத்தி ஐந்து லட்ச ரூபா வங்கி லோனு, இருபது லட்ச ரூபா அந்த கம்பெனி சப்ளை பண்ணுறாங்க. அவனுக்கு ஒரு அமௌண்ட் எப்போவுமே நாற்பது லட்ச ரூபாய் வாங்கினா ஒரு இருபது ரூபா கொடுப்போம், கலெக்ஷன் அப்பப்போ வந்து வாங்கிடுவாங்க. அந்த வகையில் ஒரு இருபது லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா, அப்போ நாற்பத்தஞ்சு லட்சம் மீதி காசு தான் இவர் கை காசாக போட்டு இருந்த காசெல்லாம் போட்டு அதை வாங்கி வச்சுருக்காரு. மழை வந்து டோட்டலாக காலி. இப்போ மழை வந்ததுன்னா மருந்துகள் மழையில் நனைஞ்சு போச்சுன்னா அதை பயன்படுத்த முடியுமா? டோட்டலாக தெருவுக்கு வந்துட்டார் அவர். இப்போ தெருவுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் என்னென்னா, இப்போ வங்கிக்காரன் இப்போ வந்து இந்த மழை வெள்ளம் அதெல்லாம் பார்க்க மாட்டான். அவன் தொடர்ந்து டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுத்து லோனை கட்டு அப்படின்வான். இன்னொரு பக்கம் கடன் கொடுத்த அந்த மருந்து ஹோல்சேல் இல்லை பஞ்சாப்லேருந்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவர்களும் டார்ச்சர் மேலே டார்ச்சர். இப்போ இவர் ஊரை விட்டு ஓடுவதை தவிர வேறு வழி இல்லை. இல்லைன்னா ஒரு நாற்பது லட்ச ரூபா இவர் எங்கேயாவது வட்டி கிட்டி வாங்கி அதோட இவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி செல்ஃபோன் கடை வைத்திருந்த ஒரு நண்பர் நம்ம நெல்லை டவுனில், பார்த்தீங்கன்னா பாதி கடைக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. அவர் வச்சுருந்த ரிப்பேர் கொடுத்த செல்லு எல்லாமே போயிடுச்சு. ஏதோ அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறக்காக வச்சுருப்பாங்க சில இதெல்லாம், பேட்ரி, ஹீட்ரு, ஹெட்ஃபோனு எல்லாமே நாசம். அவர் தெருவுக்கு கொண்டார். அவருக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா போச்சு. இனி இந்த அஞ்சு லட்ச ரூபாய் இவர் ரெடி பண்ணி இந்த கடை வைத்ததே அவருக்கு பெருசு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயத்தை வச்சு சொல்கிறோம். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கானவர்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்குது. அப்புறம் தண்ணீர் வடிஞ்சிருச்சு, நார்மல் சி வந்துருச்சு. அரசாங்கம் கொடுக்குற ஆறாயிரம் ரூபா அந்த வீட்டுக்கு வேணால் செலவுக்கு பத்துமே தவிர கடைகளுக்கு அவர்கள் எந்த அரச அரசாங்கம் வந்தாலும் ஐந்து ஐந்து லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் இழக்கிறவங்களுக்கு காசு கொடுக்க முடியாது. அவர்கள் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தால் தான் உண்டு. ஸோ மத்திய அரசு பார்த்து ஏதாவது நிதி வழங்கலாம், லோன் வழங்கலாம், இப்படி எதை வேணாலும் பண்ணலாம். மத்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, அவர்கிட்ட பணமும் இருக்குது. இந்த வகையில் சரி நிர்மலா மாமி இங்கே வந்திருக்காங்க, எல்லாம் பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு இது நடக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த அம்மையார் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போய் பார்க்காம, தெருவுக்கு வந்தவனை சந்திக்காமல், மிக ஆழமாக பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்காமல் என்ன பண்ணியிருக்குன்னா நேராக ஒரு கோயிலுக்கு போயிருக்கு. எங்கன்னா ஐயங்கார் கோயில். புரியுதா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நெல்லையப்பர் கோயில் வந்து சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலில் ஐய பிராமணர்களில் ஐயர், ஐயங்கார், அதில் ஐயங்காரில் வடகலை தென்கலைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும் பார்த்துங்க. இதில் வந்து பிராமண கோயில்கள் பிள்ளைமார்கள் டாமினேட் செய்யக்கூடிய கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயில். அந்த கோயிலுக்கு இந்த அம்மையார் போயிருந்தாங்கன்னா அங்கே கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. அங்கே போகாமல் நேராக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பழங்காலத்து விஷ்ணு கோயிலுக்கு போகிறாங்க. சரியா? பெருமாள் கோயிலுக்கு போகிறாங்க. பெருமாள் கோயிலுக்கு போய், அதாவது நீ என்ன பெருமாள் கோயிலில் உண்டை கட்டி சாப்பிட வந்தீங்களா, இல்லை புளியோதரை சாப்பிட்டு போகலான்னு வந்தீங்களா, இல்லை உங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தி விட்டு செல்லலாம்னு வந்தீங்களான்னு தெரியல. இந்த அம்மையார் முதல்ல பாதிக்கப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், அங்கே பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவர்களுக்கு ஏதாவது பாசிட்டிவாக செய்யாமல் அவர்கள்ட்ட போய் இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படியா போச்சா, சரி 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 அப்படின்ட்டு எந்த சரி நான் பார்த்து ஏதாவது நிதி ஒதுக்கீடு செய்கிறோம் மத்திய அரசுன்ற ஒரு வார்த்தை கூட சொல்லாமல், சரி சரி வங்கியில் அப்ரோச் பண்ணுங்கள், லோன் தருவாங்க. அதை சொல்கிறதுக்கு இந்த அம்மா யார்? வங்கியில் லோன் போய் கேட்குறதுக்கு அவனுக்கு தெரியாது, கடை வச்சு லாஸ் ஆனவனுக்கு, இல்லை வட்டிக்கு வாங்குறதுக்கு அவனுக்கு தெரியாது. அப்போ எதுக்கு பா பா பார்வையிட யாரும் கூப்பிட்டாங்களா, அழைச்சாங்களா? இங்கே இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் நேராக அங்கே போயிருக்கு, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள எப்படி பாருங்கள், ஒரு எவ்வளோ இது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில. இது அறிவுபூர்வமான வேலையாக ஒரு நாட்டுடைய நிதி அமைச்சர், அதான் ஜி வேறு சொல்லிட்டு இருக்காரு, வளர்ந்த நாடாக வந்துக்கிட்டு இருக்கு, வல்லரசு நாடாக வந்துக்கிட்டு இருக்குன்னு. அந்த நாட்டோடைய அந்த மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு நாட்டுடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய எப்படி ஆளை போட்டிருக்காங்க பாருங்கள். நேராக அங்கே போய் என்ன சொல்லியிருக்குன்னா, ஐயர்கள்லாம் பார்த்து எப்படி இருக்கீங்க, உங்கள் மூவாயிரரூவா பணம்லாம் மாதம் சம்பளம் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்ககிட்ட என்ன சொல்லுதுன்னா, அந்த அம்மா எல்லாரும் உண்டியலில் காசு போட்டுறாதீங்க, யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுங்க. அப்போ என்ன, ஏன்னா பிராமண சங்கத்திலேருந்து பிரதிநிதியாக வந்து இந்த அம்மா பார்க்க வந்துச்சா அப்படின்னு தெரியல.
கொடுங்க, தட்டு உண்டியலில் போடாதீங்க. அப்புறம் ஹெச்ஆர்என்சி கமிஷனர் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் யாருன்னா நான் வந்து டெப்டி கமிஷனர்ட்டார். Deputy commissioner for which department அப்படின்னா ஹெச்ஆர்என்சி. ஓ, அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கோ? அப்போ நீங்களாம் என்னம்மா இது, நீங்களாம் என்ன நிதியமைச்சர், நீங்களாம் என்ன இந்த நாட்டை ஆளக்கூடிய இதுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்புறம் வச்சு அவன் மீம்ஸ் போட தானே செய்வான். இல்லை உங்களுக்கு ஏதாவது மரியாதை வருமா? இல்லை உங்களை வந்து ஏதாவது கொஞ்ச நாளும் யாராவது பாராட்ட கூட வேணாம், ஒரு சராசரி அரசியல்வாதியாக இல்லை ஒரு அமைச்சராக எப்படி ஏற்றுக்குவாங்க? கழுவி ஊற்றாமல். இப்போ அந்த அம்மா பேசுகிறத பாருங்கள், ஒரு வீடியோ போடுறேன்.
அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
சரிப்பா, அது பண்ணி பண்ணி நடந்துரும்.
இல்ல நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க பணம் அப்படின்னா, நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். நோவே
Even I can able to give thirty thirty thousand rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டி கொடு. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன்னு லைட்டா எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கன்னு அவங்களே கேட்கறாங்க.
சரி,
இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
பார்த்துக்குறேன். ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுங்க.
ம்.
இப்படியெல்லாம் பேசினா இந்த அம்மா எப்படி ஒரு நிதியமைச்சராக, ஒரு அமைச்சராக, ஒரு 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 வயது மூத்த பெண்ணாக மரியாதை கொடுக்கணும்னு வரும்? ஜாதி சங்க தலைவர் மாதிரி வந்துட்டு நேராக ஒரு, அதுவும் வந்து ஐயர்கள் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போகாமல் இவர்கள் சார்ந்த ஐயங்காரர் இருக்கக்கூடிய விஷ்ணு கோயிலுக்கு போய் அங்கே உள்ள ஐயர்கள்லாம் கூப்பிட்டு, அப்புறம் வந்து பெருமாளை வருஷத்துக்கு ஒரு டைம் எடுத்துகிட்டு போகிற இடம்லாம் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணுங்கள். நான் கோயிலை சுத்தம் படுத்துறதுக்கு தான் இந்த அம்மா வந்துச்சா? இந்த சரி, அப்படி பார்த்தாலும் இந்த ஒரு கோயில் தான் பாதிக்கப்பட்டிருக்கா? இல்லை வந்து இப்போ மனுஷனுக்கே இங்கே வழியை காணாம அவன் தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கான், எல்லாத்தையும் இறந்துட்டு தண்ணியில் எல்லாத்தையும் விட்டுட்டு பண்ட பாத்திரங்களை இழந்திருக்காங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி எல்லாமே போச்சு. இந்த பக்கம் கடைகள் எடுத்துக்கிட்டால் எல்லாம் நாசமாயிட்டான். இப்போ வரலாறு காணாத வெள்ளம், விவசாயி டோட்டலாக போயிட்டான். இந்த மழை வெள்ளத்தில் அறுவடைக்காக இருந்தது, விதைச்சது, வெந்தது, விதைச்சதுன்னு எல்லாமே போய் எல்லாம் தெருவுக்கு வந்துட்டாங்க. ஒரு நாட்டுடைய நிதி அமைச்சர் வந்து பேசுகிற பேச்சை பார்த்தீங்களா? அப்போ இவர்களுக்கு எவ்வளோ ஜாதி வெறியும், இவர்கள் எதை நோக்கி பயணிக்கிறார்கள், எதற்காக வந்து இந்த பதவியில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு என்ன தெரியும், இவர்கள் அருகதை என்ன, எல்லாமே இவர்கள் வாயினால் இவர்களோட செயல்பாட்டிலிருந்து நம்ம கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்கிற மாதிரியான செயல்பாடுகள் தான் இவர்களுடைய செயல்பாடுகள். இவர்களை எல்லாம் நம்பி இந்த நாட்டு மக்கள், அதாவது வட வடக்கன்ஸ் வந்து ஓட்டு போட்டிருக்கான், இவர்களும் நம்மை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள், ஒரு நாலு மாநிலத்தில் ஓட்டை வாங்கிட்டு. இதெல்லாம் நம்ம விதியா இல்லை சதியா, இது என்னத்தை சொல்கிறதுனே நமக்கு தெரியல. இப்படி ஒரு நபர் வந்து நூற்றி ஐம்பது கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் நிதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மக்களை பற்றி தெரியாது, மக்கள்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, எதை எப்போ செய்யணும்னு தெரியாது, எதை எப்போ சொல்லணும்னு தெரியாது. இப்போ இருபத்தி ஓராயிரம் கோடி நம்ம நிதி கேட்டிருக்கோம் தமிழ்நாட்டிலிருந்து. இவர்கள் கொடுத்த நிதி எவ்வளோ? நானூற்றம்பது நானூற்றம்பது தொள்ளாயிரம் கோடி. இது எதுனா ஏற்கனவே மழை காலங்களில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒதுக்கக்கூடிய நிதி தான் இது. வந்து இந்த மழை வந்ததுனால ஒதுக்கலை, அதுக்கு முன்னாடியே ஒதுக்கப்பட்டது. அதை கொடுத்துட்டு இப்போ இவ்வளோ பாதிப்பு நடந்திருக்கு, வரலாறு காணாத வெள்ளம் வந்திருக்கு. இந்த அம்மா அங்கே உட்காந்துட்டு உதயநிதி ஸ்டாலினை பற்றி இவரை பற்றி விமர்சனம் பண்ணிக்கிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இங்கே வந்து ஐயர்களை ஐயங்கார்களை பார்த்துக்கிட்டு இவர்களுக்கெல்லாம் காசு கொடுங்க அப்படின்னு. சரி, இந்த அம்மா போச்சே, முதல்ல கோயில் கருவறைக்குள்ளே இந்த அம்மா விட்டாங்களா? அவங்களுக்கு சம்பளம் கூட அதை கொடு இதை கொடுன்னு சொல்லுது, முதல்ல போக முடியுமா? அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே விட்டானா? வெளியில் நிற்க வச்சு கும்பிட்டு கும்பிட்டு நீ மத்திய அமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தால் என்ன, உள்ளே விட மாட்டான். விடாமல் ஒரு பூஜையை போட்டு அனுப்பி விட்ருக்காங்க. சரியா? சரி, அது நீ அடுத்தவனை சொ இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் சொல்லணும் இருக்குல்ல. இப்போ நான் போய் அடுத்தவனை டேய் அவன் தட்டில் காசை போடு, உண்டியலில் காசை போடான்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன்னு வச்சுக்கலேன். நான் முதல்ல யோக்கிய சிகாமணியாக இருக்குல்ல, நான் தட்டில் எவ்வளோ போட்டேன்னு கேட்பான்ல. அப்போ நீ வந்து அஞ்சு பைசா காசு போடாமல் போகிற வரவன்லாம் நீ வந்து தட்டில் காசு போடு, எவ்வளோ கேவலம் பாருங்கள். தட்டில் இந்த பிச்சை எடுக்கிற புத்தி தானே இது, அப்படி தானே சொல்ல முடியும். அந்த புத்தி வந்து மாறாது அப்படின்ற மாதிரி தட்டில் காசு போடு, உண்டியலில் காசு போடாத அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இந்த அம்மா வெள்ள பாதிப்பை வந்து பார்த்த லட்சணம். இவரெல்லாம் மத்திய நிதி அமைச்சர்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் சப்பை கட்டு கட்டி ஓட்டு போட்டுட்ருக்காங்க. இதில் அண்ணாமலையோட கதை என்ன தெரியுமா? அண்ணாமலை தெளிவாக புரிஞ்சாலும் இந்த அம்மா இங்கே வருதுன்னொடனே அப்படி தெரிச்சு ஓடி போய் இந்த பக்கமாக போயிட்டாப்புல. எங்கே தஞ்சை மாவட்டம் பக்கமாக பாத யாத்திரை போகிறேன்னு. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆளுன்னு நம்ம மதிக்கணுமான்னு கட்சிக்குள்ளேயே வந்து அந்த அம்மையாருக்கு மதிய மரியாதை கிடையாது. மாநில தலைவர் ஒரு மத்திய நிதியமைச்சர், அதாவது இப்போ பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்த ரேங்க் யாருன்னா நிதியமைச்சர் தான். அந்த நிதியமைச்சர் பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவலான ஒரு ஆள் வந்திருந்தால் மாநில தலைவர் தலைவர் வந்திருக்கணுமா வேண்டாமா? அப்போ ஏன் தெரிச்சு ஓடுறாப்புல அண்ணாமலைன்னு பார்த்தா இந்த அம்மா எந்த நேரத்தில் என்ன பேசுன்னே தெரியாது. திடீர்னு அந்த கோயிலே வச்சு அண்ணாமலை வாடா தம்பின்ற மாதிரி பேசிடும். ரைட்டா? அப்படி ஆள் தான். என்னடா தம்பி இப்படி பண்ணிட்டு வச்சுருக்கீங்கன்னு. ஏன்னா அதுக்கு அரசியலும் தெரியாது, இலவும் தெரியாது, எட்டும் தெரியாதுன்ற மாதிரி. ஸோ நாம் அவமதிக்கப்படுவோம். நம்ம ஒரு தலைவராக பில்டப் ஆகி வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த அம்மா வந்து ஏதாவது நம்ம கதையை கெடுத்து விட்டுருன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூட இந்த அம்மையாரை மதிக்கவில்லை, வரலை. சரியா? கட்சி தொண்டர்கள் எவனா வந்தானா எவனுமே இல்லை. நாலு வந்து பிராமணர்கள், அதாவது என்னென்னா அந்த கோயிலில் இருக்கிறவர்கள், நாலு மாநில அரசு அதிகாரிகள் தான் மரியாதை கொடுத்து போயிருக்காங்க. சரியா? இப்படி வந்துட்டு இந்த அம்மா ஒரு லட்சணத்தில் இங்கே வந்து பார்த்த லட்சணம் இதுதான். இவர்களெல்லாம் நம்பி நம்ம உட்காந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் இவர்கள்லாம் வந்து ஆட்சிக்கெல்லாம் வந்து இது பண்ணால் நம்ம நிலைமை என்ன ஆகும்னே தெரியல. என்ன பண்ணுறது? இதை விதின்னு சொல்கிறதா, சதின்னு சொல்கிறதா, இல்லை நம்ம நம்ம அவ்வளோதான் சொல்கிறதா அப்படின்னே புரியல. என்ன பண்ணுறது போங்க. உங்களுக்கு அந்த நிலைமை தான், எனக்கு அந்த நிலைமை தான், எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பூரா அந்த நிலைமை தான். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.